Tamil வணக்கம். அடுத்த வாரம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீன அதிபரை சந்திக்கின்ற பொழுது தைவானை பற்றி பேச இருக்கின்றார். தைவானுக்கு ஒரு விடிவு, தைவானை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்று போராடுவதற்கு ஒரு காலமும் டொனால்ட் ட்ரம்ப் செல்ல மாட்டார். சீனா அதற்கு அனுமதிக்காது. ஆகவே தைவானினுடைய தலைவிதி என்ன? அமெரிக்க அதிபரும் சீன அதிபரும் மூன்று முக்கிய தலையங்கங்களில் பேச இருக்கின்றார்கள். இந்த மூன்று முக்கிய தலையங்கங்களை தவிர தைவானும் ஹொங்கொங்கில் கைது செய்யப்பட்ட முன்னணி ஜனநாயக தலைவருடைய விடுதலை குறித்தும் டொனால்ட் ட்ரம்ப் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. போகின்ற போக்கில் வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உங்கையும் டொனால்ட் ட்ரம்ப் சந்திப்பார் என்று காற்று வாக்கில் செய்தி ஒன்று போயிருக்கின்றது. நேற்று லண்டனில் செலன்ஸ்கியும் ஐரோப்பிய தலைவர்களும் பேசியதன் பின்னர் ஐந்து பெரிய பொறிகளை வைத்திருப்பதாக செலன்ஸ்கியினுடைய ஊடக சந்திப்பு வெளியாகி இருக்கின்றது. உலக ஊடகங்களின் கவனத்தை அடித்து பிடித்து தொட்ட செய்திகளில் இருந்து வெடித்து வந்த தகவல்களின் தொகுப்பு. அடுத்த வாரம் அமெரிக்க அதிபர் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திக்கின்றார். அந்த நேரம் தைவான் விவகாரத்தை தான் பேச இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். தான் பேச இருக்கின்ற நிகழ்ச்சி திட்டத்தில் அது இல்லை என்றாலும் கட்டாயமாக அதை பேச போகின்றேன் என்று அவர் கூறியிருக்கின்றார். நீங்கள் அப்படி பேசுங்கள், நாங்கள் பேசாமல் இருக்கின்றோம் என்று சீனா சொன்னது போல இந்த செய்தியினுடைய சாராம்சம் காணப்படுகின்றது. தைவான் தனிநாடு, அதை சீனாவுடன் இணைக்க முடியாது, அது பிரிந்து செல்ல வேண்டும் என்று ஒரு விடுதலை வீரன் போல பேசுவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் சீனா செல்லவில்லை என்பதும், சீனா அப்படியாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்பை வர வேண்டாம் என்று சொல்லிவிடும் என்பதும் உலகறிந்த ரகசியமாகும். எனவேதான் இந்த இக்கட்டான நிலையில் தேவையில்லாமல் தைவானை பேசுவேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பதானது பாரத கதையில் பாஞ்சாலியினுடைய அனுமதி இல்லாமலே பாண்டவர்கள் பாஞ்சாலியை வைத்து சூதாடியது போல இப்பொழுது தைவானினுடைய அனுமதி இல்லாமலே தர்மன் போல செல்லுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் பாஞ்சாலியாக இருக்கின்ற தைவானை வைத்து சூதாடப் போகின்றார் என்பது இதுவரையான அச்சமாகும். தைவானுக்காக அமெரிக்கா நிற்காமல் இருக்குமாக இருந்தால் சீனாவுடனான வர்த்தகத்தில் அமெரிக்கா லாபம் உழைக்கலாம் என்பதனால் அமெரிக்க அதிபர் தன்னுடைய வியாபார மூளையால் இப்படி ஒரு நாடகத்தை ஆடுவாரா இல்லையா என்பது இப்பொழுது தைவானினுடைய தலைநகர் தைப்பேயில் ஒரு வயிற்று கலக்கமான சம்பவமாக இருக்கின்றது. தைவான் மீது சீனா கை வைத்தால் அமெரிக்கா சும்மா பார்த்து கொண்டிருக்காது என்று முன்னர் முழங்கிய ஜோ பைடன் அதன் பின்னர் அந்த வாசகங்களை திருப்பி எடுத்து அடக்கி வாசித்ததும், டொனால்ட் ட்ரம்ப் அது பற்றி எதுவும் பேசாமல் இருப்பதும், சமீபத்தில் தைவானுக்கு எதிரான கருத்துக்களை கூட அவர் கூறியதும் அவருடைய நோக்கம் எங்கோ பிழைக்கப் போகின்றது என்பதன் அடையாளமாகவே இருக்கின்றது. இதற்கிடையில் தைவானில் இருக்கின்ற எதிரணி அரசியல் தலைவி சீனாவிற்கு ஆதரவாக பேசி இருப்பதும் சீனாவுடன் நட்பாக செல்வோம் என்பது மேற்கு நாடுகளில் பாரிய செய்தியாக உலா போய் இருப்பதும் எங்கோ ஓரிடத்தில் பிழையை காட்டுவதாகவே இருக்கின்றது. அதேவேளை தைவானை தாக்கினால் உடனடியாக சீனாவை தாக்க வேண்டும் என்று கூறிய டென்மார்க்கினுடைய முன்னாள் ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் முன்னாள் நேட்டோ செயலருமாகிய ஆர்னஸ்போ ராஸ்முசனுக்கு சீனா கருப்பு பட்டியல் இட்டது தெரிந்ததே. எனவே தைவான் விவகாரத்தில் சீனாவினுடைய குணம் என்னவென்று தெரிந்திருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் சீனாவிற்கு ஆதரவாகத்தான் பேசுவாரே அல்லாமல் எதிராக பேசுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் உக்ரைனை ரஷ்யாவிடம் அடகு வைப்பது போல அவர் பேசியதும் உக்ரைன் இல்லாமலே அந்த இடத்தில் பல்டி அடித்ததும் வரலாறாக இருப்பதனால் தைவான் விடயத்திலும் இது போன்ற ஒரு குத்தாட்டம் நடைபெறுமா என்பதுதான் அதிர்ச்சியாக இருக்கின்றது. இதற்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றது. ரஷ்யாவிடம் இருந்து ஆயிலை வாங்குவதை நிறுத்துவதாக, அதாவது இருபத்தி ஒன்பது வீதமான ஆயிலை ரஷ்யாவிடம் இருந்துதான் சீனா இறக்குகின்றது. ஆனால் கப்பல் வழியாக இறக்குகின்ற அன்றாடம் ஒரு மில்லியன் பீப்பா அளவிலான ஆயிலை வாங்காமல் விடுவதாக கூறியிருப்பது சீனாவிற்கு எங்கோ ஒரு லாபம் இருக்க வேண்டும், சீனாவின் நாக்கில் டொனால்ட் ட்ரம்ப் எங்கோ ஒரு சீனி கட்டியை வைத்திருக்க வேண்டும் என்ற சந்தேகங்களை செய்திகளில் ஏற்படுத்தியது. இதற்கு அமைவாக ஏதாவது நடந்தால் அதில் ஆச்சரியப்பட எதுவும் இருக்காது. தைவானுக்காக இன்று குரல் கொடுக்க உலகில் யாரும் இல்லாத நிலையில் தைவான் இத்தகைய ஒரு நெருக்கடியை சந்திக்கலாம். இப்பொழுது தைவானில் அதிர்ச்சி அலைகள் வீசிக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவும் சீனாவும் ஒரே குட்டையில் ஊறிய இரண்டு மட்டைகள் என்பதை தைவான் கற்றுக்கொள்ள வாய்ப்புகளும் உண்டு. இப்பொழுது மூன்று தலைப்புகளில் பேச்சுக்கள் நடைபெறப் போவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதலாவது, அபாயகரமான போதைப் பொருட்கள், அதாவது பென்டனுல் சீனாவிலிருந்து அமெரிக்காவிற்குள் வருகின்றது, அதை தடுக்க வேண்டும். இரண்டாவது, அமெரிக்காவினுடைய சோயாவை வாங்காமல் முற்றாக நிறுத்தி பிரேசிலிடம் வாங்கப் போகின்றேன் என்று சீனா போட்டிருக்கின்ற அதிரடி அறிவிப்பு குறித்து டொனால்ட் ட்ரம்ப் பேச வேண்டும். மூன்றாவது, அரிதான கனிம வளங்களை அனுப்புவதை கட்டுப்படுத்துவேன் என்பதையும் பேச வேண்டும். இந்த மூன்று விடயங்கள் வெளிப்படையானவை. ஆனால் அதைவிட இந்த மூன்று விடயங்களிலும் ஒரு இணக்கப்பாடு வர வேண்டுமாக இருந்தால் எங்காவது ஒரு இடத்தில் சீனாவிற்கு ஆதாயம் வர வேண்டும். அந்த ஆதாயம் அமெரிக்காவிற்கு நஷ்டம் இல்லாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் தைவானை வைத்து பேரம் பேச வேண்டிய சூழ்நிலையும் இருப்பதை மறுப்பதற்கு இல்லை. இதேவேளை ஹாங்காங்கில் கைது செய்யப்பட்ட சீனாவிற்கு எதிரான ஜனநாயக ஆர்ப்பாட்டக்காரர் ஜிம்மி லாய் என்கின்ற கோடீஸ்வரருடைய விடுதலை தொடர்பாகவும் டொனால்ட் ட்ரம்ப் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கு முன்னதாக டொனால்ட் ட்ரம்ப் பசிபிக் நட்பு நாடுகளான தென்கொரியா, ஜப்பானுடனும் பேச இருக்கின்றார். அதேவேளை வடகொரிய அதிபரையும் திடீரென போகிற போக்கில் சந்திப்பார் என காற்று வாக்கில் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
இப்படி நிலை சூடு பறக்க டொனால்ட் ட்ரம்ப் சீன அதிபரை சந்திப்பதற்கு முன்னர் விட்டேனா பார் என்று சட்டென நுழைந்திருக்கின்றது ரஷ்ய அதிபரனுடைய புதிய தூதுக்குழு அமெரிக்காவில் இறங்கியிருக்கின்றது. அமெரிக்கா ரஷ்யா உக்ரைன் இடையே அமைதி ஒன்று வரப்போகின்றது என்று புதிய கவுரை உருட்டி விட்டிருக்கின்றார்கள் வாஷிங்டனில். ரஷ்ய அதிபர் புட்டினுடைய சிறப்பு தூதுவர் கிரில் டிமிட்ரியவ் தலைமையிலான குழுவினர் இப்பொழுது வந்திருக்கின்றார்கள். ரஷ்யாவில் இரண்டு பெரும் ஆயில் நிறுவனங்களுக்கு அமெரிக்கா போட்ட தடைகளை தொடர்ந்து நேரடியாக அமெரிக்க நிர்வாகத்துடன் பேசி விவகாரத்தை சீர் செய்வதற்காக இவர்கள் வந்திருக்கின்றார்கள். காடு சுட எலி புறப்படும் என்கின்ற பழமொழிக்கு அமைவாக இது நடைபெற்றிருக்கின்றது. பொம்பு மாட்டுக்காரன் அமைதியொன்று வரும் என்று சொன்னது போல இவர்கள் அமைதி வரும் என்று சொன்னாலும் எப்படி என்று சொல்வதற்கு அவர்களிடம் எந்த திட்டமும் இல்லை. அதேவேளை ரஷ்ய அதிபர் புட்டினுடன் ஹங்கேரி நாட்டினுடைய தலைநகர் புடாபெஸ்டில் சந்திக்க இருந்த டொனால்ட் ட்ரம்ப் அவருடன் பேசி எந்த பயனும் இல்லை, முன்னேற்றகரமாக எதுவும் இல்லை என்று பேசாமல் பின்வாங்கியதும், ரஷ்யாவினுடைய விமானம் தங்களுடைய நாட்டிற்கு மேலால் பறந்தால் பிடிப்போன் ரஷ்ய அதிபரை என்று போலந்து ரீல் விட்டதும் பழைய கதைகளாகும். இப்பொழுது மறுபடியும் அவரை பேச வைப்பதற்கு இவர்கள் முயற்சி எடுப்பார்கள் என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் உக்ரைனிய அதிபர் ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்தியிருக்கின்றார். நேற்று பிரிட்டன் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் ஐந்து முக்கிய விடயங்கள் பேசப்பட்டதாக அவர் கூறுகின்றார். ஒன்று, ரஷ்யாவினுடைய ஆயில் வர்த்தகம். இரண்டு, ரஷ்ய ஆயில் நிறுவனங்கள் மீதான தடை. மூன்று, ரஷ்யாவினுடைய இரகசிய பரிமாற்ற வழிகள். நாலாவது, போலியான கப்பல்களினுடைய பயணம். ஐந்தாவது, ரஷ்ய உள்ளக கட்டமைப்பின் மீது அழுத்தம் ஆகிய விடயங்களை எப்படி கட்டுப்படுத்துவது என்று பேசியதாக உக்ரைனிய அதிபர் கூறுகின்றார். இதை எப்படி செய்ய போகின்றீர்கள் என்பதற்கு முழு விவரங்களையும் அவர் வெளியிடவில்லை. ஒன்று, ரஷ்யாவினுடைய ஆயில் எரிவாயு சர்வதேச சந்தைக்கு வராமல் முற்றாக தடுக்க வேண்டும். இது உக்ரைனின் ஆசை. இரண்டாவது, ரஷ்யாவினுடைய உக்ரைனுக்கு எதிரான நடவடிக்கைகள் அனைத்தும் உறைய வைக்கப்பட வேண்டும். மூன்றாவது, உக்ரைன் விமானப்படை பலப்படுத்தப்பட்டு உக்ரைன் மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். நாலாவது, உக்ரைனுக்கு நீண்ட தூர ஏவுகணைகள் கிடைக்க வேண்டும். இவைகள் உக்ரைனுடைய கனவுகளாகும். இது பற்றி பேசியதாக அவர் தெரிவிக்கின்றார். இவ்வாறு மூன்று கோணத்தில் விவகாரங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஒன்று, டொனால்ட் ட்ரம்பினுடைய சீன விஜயம். இரண்டு, ரஷ்யாவினுடைய தூதுக்குழுவினுடைய அமெரிக்க விஜயம். மூன்று, உக்ரைனிய அதிபரனுடைய லண்டன் விஜயம். இந்த மூன்று விஜயங்களும் என்னாக போகின்றது? இதுவரை எந்த உருப்படியான வேலையையும் செய்யாத இந்த மூவரும் இனிமேலாவது ஒரு நல்ல இடத்தை தொடுவார்களா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.